அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. அவங்களுடைய அப்பாவை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. உடனே அப்பா நீங்கள் மட்டும் சரியான நேரத்தில் போகலன்னா அங்கே என்ன ஆயிருக்கும்னு தெரியல, ரொம்பவே thanks பண்ணுறாங்க. டே டே இருக்கட்டும்டான்றாங்க. இது கூட எனக்கு தெரியாதா என்ன? இங்கே பாரு, நம்ம வீட்டு ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா அதை பார்த்து நான் சும்மா இருப்பேன்னு நினச்சியா? அதெல்லாம் நான் சும்மா இருக்க மாட்டேன் சரியா? அதனால் பெருசாக நீங்கள் எதை பற்றி கவலைப்பட வேண்டான்றாங்க. அதுக்கப்புறமா நடேசனுக்கு காயப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு சாரிப்பா இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. அப்பா நிலா கொண்டுனோடனே நீங்கள் இந்த அளவுக்கு போயிட்டு உதவி செஞ்சுருக்கீங்க, நீங்கள் கூடயும் போயிருக்கீங்க. டே இங்கே பாரு, நம்ம வீட்டை ஒரு பொண்ணு அப்படியெல்லாம் நான் விட்டுற மாட்டேன் சரியா? நீங்கள் ஏன்டா இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. அப்புறமா சேரா அவங்களுடைய அப்பா கிட்ட சில விஷயங்களை பேசிட்டு அவங்களுடைய அப்பாவுக்கு ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. நிலா ரொம்ப அன்பான ஒரு குடும்பம். ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு பாவம் அவர் வந்து உயிரை கூட கொடுக்க வந்தார். ஆனால் இவரோட ஸ்டோரி என்னன்னு தான் தெரியல. என்னோட ஒய்ஃபை நான் தான் கொலை பண்ணேன், ஜெயிலுக்கு போனேன், குறுக்கால வரவங்களையும் நான் கொலை பண்ணுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றுமே எனக்கு புரியல, இவர் நல்லவரா கெட்டவரா எதுவுமே புரியல அப்படின்ட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன நடக்குதுன்ட்டு இப்போ வரைக்கும் எனக்கு ஒன்றுமே புரியல, இவர் என்னால் புரிஞ்சிக்கவும் முடியலன்ட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்காங்க நிலா. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.